ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஸ்விங் ட்ரேடிங் பண்ண இந்த வீக்கில் ரேடாரில் வைக்கலாம், அது எல்லாத்தையுமே இன்னைக்கு உள்ள வீடியோஸில் பார்க்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இந்த first stock Century Extractions. And இந்த ஸ்டாக்குமே இங்கே மார்க்கெட் கேப் பாருங்கள். இம்பார்ட்டனாக வெறும் ஜஸ்ட்டு 240 க்ரோரில் இருக்கிற, ஈவன் சொல்ல போச்சுன்னா இது ஸ்மால் கேப்பு, இந்த மிட் கேப்பு, மைக்ரோ கேப்லாம் இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்கிற ஒரு நேனோ கேப் ஸ்டாக்னு கூட இதை சொல்லலாம். அண்ட் ஸ்டாக் பிஇயுமே 24ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட் சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇயுமே 26ல் தான் இருக்குது. இன்னமும் சொல்ல போச்சுன்னா ஓரளவுக்கு மீன்ஸ் அந்த இண்டஸ்ட்ரி பியை விடவே, சாரி, இண்டஸ்ட்ரி பியை விட இங்கே கீழே பாட்டமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிளியராக பார்க்க முடியுது. ஆர்ஓசியுமே 18% இருக்குது. ஆர்ஓஇ இங்கே 12% இருக்குது. இதுவுமே ஓரளவுக்கு இங்கே அதிகமாகலாம் இல்லை. ஈவன் ஒரு நேனோ கேப்பாக இருந்தாலுமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. அண்டு ஈவன் சொல்ல போச்சுன்னா இது நேனோ கேப் ஸ்டாக். அப்படி இருந்தாலுமே ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள், இங்கே 52% ஒரு செம்மையான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே இருக்குது. ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா டெட் டு ஈக்விட்டி மட்டும் வெறும் ஜஸ்ட்டு 0.59 இருக்குது. இது மட்டும் தான் இருக்குது. அண்ட் ஈவன் இன்னும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னதுன்னா இன்னொன்று கூட சொல்லிக்கலாம், ப்ரொமோட்டர் கிட்ட இங்கே 52% ஸ்டேக்ஸ் இருக்குது. அந்த 52%லேருந்துமே ஒரு 13% பார்த்து ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு ரவுண்ட் ஃபிகராக ஒரு 14% ஸ்டேக்ஸ் வந்து இங்கே பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இதுவுமே aluminium, copper and zinc product இருக்குல்ல, இதில் தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. And same time peer group இந்த இண்டஸ்ட்ரி பியுமே இங்கே பார்க்க முடியும். எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே ஒரு பி பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு 38, 32, 27 இந்த மாதிரி அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். வெறும் ஜஸ்ட்டு இது செகண்ட் லாஸ்ட்டில் தான் வருது. இது சேரே எனர்ஜி பார்த்தீங்கன்னா இங்கே 16 பி இருக்குது. அதே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க செஞ்சுரி எக்ஸ்ட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து 24 பியில் இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். And same time quarter ரிசல்ட்டுமே ஒரு நியர் அபவுட் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் 101 க்ரோர் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 104 க்ரோர் ஒரு சேல்ஸ் இருக்குது. சேல்ஸில் கிளியராக ஜம்ப் ஆகிருக்கிறத பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே 243 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே இப்போ பார்த்தீங்கன்னா 2.63 63, sorry, 2.36 crore ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் ஓரளவுக்கு, சாரி, ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான நெட் ப்ராஃபிட் இருக்குது. And profit and loss statement இங்கே கிளியராக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும் க்ரோத் இருக்கா இல்லையான்னு. மார்ச் 2023ல் 372 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்த 75 க்ரோர்ஸ் இருக்குது, 400 க்ரோர்ஸ், அடுத்தது 434 crores. இங்கே ட்ரெயிலிங் 12 மந்த் இது கண்டினியூவாக எவ்ரி இயர் வந்து இங்கே சேல்ஸ் வந்து கிளியராக இங்கே ஜம்ப் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராக இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். 6 crores, 7 crores, 10 crores. இப்போ ட்ரெயிலிங் 12 மந்த் இதுவுமே ஈக்குவலாக ஒரு 10 க்ரோர்ஸில் இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இன்னமுமே இப்போ ஜூன் குவார்டர் தான் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு குவார்டர் இன்னும் வந்து ரெண்டு குவார்டர் ரிசல்ட்டுமே இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்படி வரும்போது இங்கே நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நல்ல பாசிட்டிவாக, மீன்ஸ் ஆல் டைம் ஹையில் வந்து இன்னமும் அதிகமான நெட் ப்ராஃபிட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே இருக்குது. அண்ட் பேலன்ஸ் ஷீட்லேயுமே ஈக்விட்டி கேபிட்டல் பாருங்கள். இதான் ஒரு பாசிட்டிவான ஒரு மோஸ்ட் மோஸ்ட் அட்வான்டேஜ் விஷயம். ஈக்விட்டி கேபிட்டல் இங்கே ரொம்ப அதிகமாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணவே இல்லை. இங்கே கன்சிஸ்டன்சியாக 8இல் தான் இருக்குது. இது ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ப்ரொமோட்டர் கிட்ட இங்கே 52% தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் பப்ளிக் கிட்ட பார்க்கும்போது 47% தான் இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு கூட இங்கே சொல்லிக்கலாம். டெக்னிக்கல்ஸில் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். சேட்டை நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே நல்லா கிளியராக மேக் பண்ணியிருக்கு. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனில் மேக் பண்ணிச்சுல அந்த இடத்துல கிளியராக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இங்கே ஆஃப் ஜஸ்ட் செகண்டாக இங்கே மேக் பண்ணியிருக்கு. அண்ட் அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது திரும்பவுமே சேம் லைனில் தான் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் இங்கேருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அதை கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த எப்பப்பெல்லாம் அந்த ரெசிஸ்டனில் போச்சுல அப்போ வால்யூமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் மீன்ஸ் அந்த ரெசிஸ்டன்ட் லைனை கிரியேட் பண்ணப்ப வெறும் ஜஸ்ட் ஒரு 2 மில்லியன் தான் ஒரு கம்மியான வால்யூம் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது இங்கே செகண்ட் டைம் ப்ராப்பராக ரெசிஸ்டன்ட் இங்கே மேக் பண்ணப்ப அப்படியே டபுளாக இங்கே 4 மில்லியன் வால்யூம் பார்க்க முடியுது. அண்ட் தேர்ட் டைமே ரெசிஸ்டன்ட் இங்கே மேக் பண்ணப்ப ஒரு நியர் அபவுட் ஒரு 3 மில்லியன் மீன்ஸ் ஒரு ப்ராப்பர் ரெசிஸ்டன்ட் இங்கே டச் பண்ணிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணும்போது கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே எல்லா டைம் பார்த்ததை விட ஒரு நியர் அபவுட் வந்து 4.81 மில்லியன் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் வால்யூமே கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்துமே ஒரு நல்ல கிளியராக ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆயிருக்கிறதுமே இங்கே சேட்டில் நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. ட்ரேடர்ஸ், நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ண மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் இங்கே ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ண முடியும். இதுக்காகவே என்னோட ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் இங்கே பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் வெறும் ஜஸ்ட்டு 1000இல் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் சேம் டைம் நீங்கள் மந்த்லி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுற மாதிரினாலும் இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். வெறும் ஜஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு 299 தான் மீன்ஸ் நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் சேம் டைம் அதிக பேர் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸில் பை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இயர்லி மெம்பர்ஷிப் தான். இயர்லி மெம்பர்ஷிப்பை நான் வெறும் ஜஸ்ட் இங்கே 3000 தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இதையுமே நீங்கள் டெஃபினட்டாகவே செக் பண்ணி பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். Next stock Sequence Scientific. And இந்த ஸ்டாக் இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே ட்ரேட் இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 35% கீழே பாட்டம் தான் ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸுமே ஒரு நல்ல கிளியராக இங்கே அனலைஸ் பண்ண முடியும். எங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அதை கிளியராக பார்க்கும்பொழுது.
அண்ட் கம்பெனி நீங்கள் ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்தாலும் இதுவுமே மார்க்கெட் கேப் வெறும் ஜஸ்ட் 5,400 க்ரோர்ஸில் இருக்க. இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஏன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் தி பிஇ பார்க்க முடியும். இங்கே 179ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 32ல தான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப மீன்ஸ் ஹை வேல்யூவில் வந்து இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா ஹை வேல்யூவில் இந்த ஸ்டாக் தி பி ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் இது நம்மளுக்கு லுக் அவுட் இல்லை. எதனால சொல்கிறேன்னா யார் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மோஸ்ட்லி இந்த ஸ்டாக் தி பி பார்ப்பாங்க. நம்ம வெறும் ஜஸ்ட்டு ஸ்விங் ட்ரேடிங் தான் பண்ண போகிறோம். அதனால் அந்த அளவுக்கு இங்கே பார்க்கணும் இல்லை. அண்ட் ROCE 8% இருக்குது, ROE இங்கே 3% இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாகலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப மீன்ஸ் பிலோவில் தான் பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே 52% இருக்குது. அண்ட் டிஸ்அட்வான்டேஜ்னா இங்கே டெட் ஈக்விட்டியுமே வெறும் ஜஸ்ட்டு 0.68 தான் இருக்குது. அண்ட் மோர் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர் கிட்ட இங்கே 52% ஸ்டேக்ஸ் இருந்தாலும் பிளட்ஜ் வந்து எந்த ஸ்டேக்ஸுமே பண்ணல. இது வந்து ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இருக்குல்ல, இந்த செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு மீன்ஸ் செக்டர் பிஇமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 34, 76, means other company 23, 59, 18 and 53, 21 தான் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிற சீக்வன்ஸ் இந்த சயின்டிஃபிக் மட்டும் பாருங்கள். ஒரு நியர் அபவுட் வந்து மீன்ஸ் அதர் கம்பெனியை விட 179 மல்டிபிளில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக இங்கே மீன்ஸ் அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். அண்ட் நம்ம குவார்டர் ரிசல்ட் பார்த்தாலும் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் 390 க்ரோர்ஸ் இருந்துச்சு சேல்ஸு. அதே இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 441 க்ரோர்ஸ் இருக்குது. மீன்ஸ் சேல்ஸ் வந்து இங்கே பாசிட்டிவாக இங்கே க்ரோ ஆகிருக்க கிளியராக பார்க்க முடியுது. அதை விட மோர் அட்வான்டேஜாக இங்கே பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் 9 க்ரோரில் இருந்தது, அப்படியே இங்கே டபுள் ஆகி 18 க்ரோர்ஸில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஈவன் சொல்ல போச்சுன்னா நான் மிடில் கூட செக் பண்ணி பார்த்தேன், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே இங்கே 11% இருந்தது, இங்கே 12% இருக்குது. And same time means other income ஏதாவது மீன்ஸ் நார்மலாக இல்லாமல் இல்லை அப்நார்மலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இதுவுமே ஒரு கிளியராக இருக்குது. ஓரளவுக்கு டீசெண்டாக நார்மலாக இருக்கிறது கிளியராக நம்பர்ஸில் பார்க்க முடியுது. அண்ட் இன்ட்ரெஸ்ட் ஏதாவது அதிகமாக பே பண்ணாங்க இல்லை கம்மியாக பே பண்ணாங்க அப்படின்னு பார்த்துச்சுன்னா அந்த மாதிரி இல்லை, இதுவுமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டான விஷயம், கவர்மெண்ட்க்கு ப்ராப்பராக டேக்ஸ் கட்டினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணாலும் இதுவுமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. ஒரு ஆவரேஜாக தான் பார்க்க முடியுது. எல்லாமே போய் தான் ஃபைனலாக இருக்க நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மீன்ஸ் ப்ரீவியஸ் குவார்டர் எல்லாத்துக்கும் கம்பேரிசன் பண்ணாலும் ஒரு ஆல் டைம் ஹையில் ஒரு 18 கோடி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான நெட் ப்ராஃபிட் இருக்குது. அண்ட் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே கிளியராக பார்க்க முடியும். மார்ச் 2024ல் 1370 க்ரோர்ஸ் இருந்துச்சு சேல்ஸு. அடுத்தது 1500 க்ரோர்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்தில் பார்த்தீங்கன்னா 1600 க்ரோர்ஸ். ஒரு நல்ல பாசிட்டிவான மீன்ஸ் ஒரு கன்சிஸ்டன்சியாக இங்கே சேல்ஸ் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்கு. அதே போல் தான் இங்கே நம்மளால் நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்க முடியும். மார்ச் 2024இல் அதுவும் நெகட்டிவ்ல தான் கிளியராக பார்க்கலாம். -30 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்த நெக்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 32 க்ரோர்ஸ் வந்து அப்படியே டேரெக்டாகவே பாசிட்டிவ் ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் 12 மந்த்துக்கு ஒரு 41 க்ரோர் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பாசிட்டிவாக இங்கே இருக்குது. அண்ட் பேலன்ஸ் ஷீட்லேயுமே அதிகமாகலாம் இல்லை, ஓரளவுக்கு மார்ச் 2020லேருந்து ஃபினான்ஷியல் இயர்லேருந்து 50ல் தான் இங்கே வந்து ஈக்விட்டி கேபிட்டல் இருக்குது. மீன்ஸ் அதிகமாக வந்து எங்கேயுமே ஈக்விட்டி கேபிட்டல்ஸ் இருக்குல்ல, இது அதிகமாக டிஸ்ட்ரிபியூட் ஆகல, நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எங்கேயுமே இருக்குது. அண்ட் கேஷ் ஃப்ளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்பயுமே ஜஸ்ட் வெறும் 2 கோடி இங்கே நெகட்டிவ் தான் இருக்குது. அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுன்னா ப்ரொமோட்டர் கிட்ட 52% ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் டிஐ கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாரி எஃப்ஐ கிட்டன்னு பார்த்தீங்கன்னா 6% இந்த ஸ்டேக்ஸை இங்கே க்ரோ பண்ணி 6.15% இருக்குது. அதே மாதிரி டிஐ கிட்ட 12.82% இருந்துச்சு, இதுவுமே க்ரோ பண்ணி 12.98% இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் யார்கிட்ட இங்கே டவுனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக் கிட்ட 28.36% இங்கே ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 28.10% இங்கே ஸ்டேக்ஸாக இருக்குது. இது வந்து மோஸ்ட் பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ஏன் சொல்கிறேன்னா வீக் பிளேயர் கிட்டேருந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட இங்கே ஷேர்ஸ் எல்லாமே இங்கே மீன்ஸ் அவங்க கைக்கு போகுது. அதனால் இது வந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே மோர் அட்வான்டேஜ் தான். அண்ட் நம்ம டெக்னிக்கல்ஸில் எங்கேயுமே பார்த்துச்சுன்னா எங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். I hope கிளியராக உங்களுக்கு புரியும். ப்ராப்பராக இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் மேக் பண்ணிச்சு. ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே டச் பண்ணி ப்ராப்பராக இங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மீன்ஸ் எப்பா இங்கேருந்து இங்கே போய் ரெசிஸ்டன்ட் லைன் ப்ராப்பராக இங்கே மேக் கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. இதுவுமே இம்பார்ட்டன் தான். அண்ட் வால்யூம்ஸுமே இதில் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் ஹை வரைக்கும் போனப்போ நியர் அபவுட் வந்து வால்யூம்ஸ் ஒரு 6,27,000 க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான வால்யூம்ஸ் வச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கே ரெசிஸ்டனை ஃபஸ்ட்டு டச் பண்ணிச்சு பார்த்தீங்களா, இதுக்கு வால்யூம் பார்த்தீங்கன்னா அப்படியே மீன்ஸ் ஒரு 6 லேக்லேருந்து ஒரு 2 மில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் ஒரு 3 டைம்ஸ் ஜம்பில் 3 டைம்ஸ் இது இந்த ஜம்பில் ஒரு 2.15 மில்லியன் வந்து செம்மையான வால்யூம்ஸ் இருக்குது. அண்ட் அதை விட பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக் அவுட் ஆகும்போது பிரேக் அவுட் இங்கே ஆகும்போது 6.9191 மில்லியன் இதை விட இன்னும் ஹியூஜ் அதிகமான இங்கே வால்யூம்ஸ் வந்து பார்க்கும்போது மீன் சொல்ல போச்சுன்னா ப்ரீவியஸில் ரெசிஸ்டன்ட் டச் பண்ணப்போ 2 மில்லியன் தான் இருந்துச்சு. இப்போ 6 மில்லியன் மீன்ஸ் ஒரு 3 டைம்ஸ் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் தான் கிடச்சிருக்கு. அதை விட ஒரு மோர் பாசிட்டிவ் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரிவர்சல் இருக்குல்ல ஸ்டாக் ப்ரைஸு, இங்கே சேட்டில் வந்து ரிவர்சல் எடுத்துகிட்டு இங்கே கண்டினியூ இங்கே பாசிட்டிவாக இங்கே மேலே போயிட்டு இருக்கிறதுமே நல்லா கிளியராக இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்க்க முடியுது. ட்ரேடர்ஸ் என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். உங்களோட கேபிட்டலை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனல்லையுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நான் அங்கேயுமே வந்து பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்தால் எல்லாத்தையுமே நான் அங்கேயுமே போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது இதுவுமே லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த வீடியோ லீவு தான். இந்த நம்பர் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். அண்ட் சேம் டைம் நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டைம் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாடா, பை பாய்.